என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்கே வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க வா. உன்னோட ராசி மீனமா இருந்தாலும் அல்லது உன்னோட சகோதர சகோதரிகளுடைய ராசி மீனமா இருந்தாலும் அல்லது உன்னோட கணவனுடைய ராசி அல்லது மனைவியுடைய ராசி மீனமா இருந்தாலும் உனக்கான பலன்தான் இது. அதாவது மீன ராசிக்கு உண்டான பலன்கள். உனக்கு இப்ப நடக்கிறது சனி பெயர்ச்சி போய்கிட்டு இருக்குது. இந்த சனியால உனக்கு என்ன நல்லது என்ன கெட்டது அப்படின்னு கேட்டா நீ ஒரு கதையவே எடுத்து வைப்ப. அந்த அளவுக்கு உன்னோட வாழ்க்கையில கஷ்டங்களும் குழப்பங்களும் விருப்பமில்லாத செயல்பாடுகளும் நிறைஞ்சே இருக்குது இல்லையா? உன்னோட வாழ்க்கையில எது நடக்கணும்னு நினைக்கிறியோ அந்த ஒரு விஷயம் கால தாமதமா போய்கிட்டு இருக்கு. சாயி, உயிர் மட்டும்தான் இருக்குது, மத்தபடி என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. மானம் இல்லை, மதிப்பு இல்லை, என்னோட சொல்லு எடுபடல, நிம்மதி போச்சு, சந்தோஷம் போச்சு, கையில காசு கூட இல்லை, அவமானத்தால நான் குறுகி போய் இருக்கிறேன் சாயி அப்படின்னு நீ சொல்ற. உனக்கு ஒண்ணு சொல்லட்டுமா? உனக்கு பணம் மழை பொழிய போகுது. அட போ சாய், நானே கையில 10 பைசா இல்லாம இருக்கிறேன், நீ வந்து சும்மா காமெடி பண்ணிக்கிட்டு அடப்போ அப்படி சொல்லாத. இல்ல சார், எனக்கு இந்த சனியை பார்த்தாலே வெறுப்பா இருக்குது. ஏன் தான் இந்த வாழ்க்கைக்குள்ள அது வந்து இப்படி என்னை பாடா படுத்துதுன்னு நீ அனுதினமும் சில சமயங்களை நகங்களை கடிச்சுக்கிட்டு மல்லாக்கப்படுத்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற.
உனக்கு ஒரு சின்ன ஒரு குட்டி கதை என்ன அப்படின்னா, சனீஸ்வரனுக்கு அவங்க அம்மானா ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. எப்படி? சனீஸ்வரனுடைய அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. இந்த பிரபஞ்சத்துல ஒவ்வொரு விஷயத்துக்கும் அந்த இறைவன் ஒவ்வொரு நபர்களை நியமிச்சிருக்காரு. அந்த மாதிரி சனீஸ்வரனுக்கும் ஆரம்ப காலத்துல ரொம்ப பாவப்பட்டவர், என்னைய விட ரொம்ப பரிதாபப்பட்டவர். யாரையா இருந்தாலும் உடனே மன்னிச்சு பாரு கேள்வி அடிக்குது. அவங்களுக்கு மன்னிச்சு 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 அவங்களுக்கு மன்னிப்பை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. அப்பெல்லாம் அந்த காலத்துலலாம் தண்டனை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழல்ல அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அவங்க அம்மாவுடைய உயிர் போகக்கூடிய தருவாயில இருக்குது. சனீஸ்வரனும் ஒரு 17 வயசு மதிக்கத்தக்க ஒரு சிறுவர். சனீஸ்வரனுக்கு அப்பாவும் இல்லை, அப்பா மேல வெறுப்பு. குடும்பத்துல சண்டைகள் வர்றது இயல்பு தானே இல்லையா? அந்த சனீஸ்வரனுக்கு ஒன்ன மாதிரி அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அப்ப நேர போறாரு, அந்த எம்பெருமான் பரமசிவன் கிட்ட போறாரு. போய் அழுகிறாரு. எம்பெருமானே, என்னோட அம்மா இறக்கக்கூடிய தருவாயில இருக்கிறாங்க, அவங்கள நீங்க காப்பாத்துங்க. உங்க ஒருத்தரால மட்டும்தான் எங்க அம்மாவை காப்பாத்த முடியும், தயவு கூர்ந்து காப்பாத்துங்க எம்பெருமானே அப்படின்னு அழுகிறாரு. அந்த எம்பெருமானுடைய செவிகள்ல கேக்குது. ஆனா அவரு நடக்கிறது எல்லாத்தையும் பொறுமையா பார்த்துக்கிட்டே இருக்காரு. ரொம்ப அழுகுது அந்த பிள்ளை. இங்கிட்டு திரும்பி பாக்குது, அவங்க அம்மாவுடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டு இருக்கு. இந்த சனீஸ்வரன் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, எம்பெருமானே, இந்த உலகத்துல எங்க அம்மா விட எனக்கு வேற யாரும் முக்கியம் இல்லை. நான் இனிமே என்னோட பணிகள்ல நான் யாருக்கும் நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், பாரம் பட்சம், மன்னிப்பு தண்டனை எதுவும் கொடுக்க மாட்டேன். அவங்க செய்யக்கூடிய கர்ம வினைக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கான பலன்களை நான் கண்டிப்பா கொடுப்பேன். யாரையும் நான் ஈவு இறக்கப்பட மாட்டேன். அவங்க நல்லவங்களா இருந்தாலும் சரி, கெட்டவங்களா இருந்தாலும் சரி, பிச்சைக்காரரா இருந்தா அவர் புண்ணிய கர்மா செஞ்சா அவரை கோபுரத்துல நிப்பாட்டுவேன். அதுவே ஒரு அரசன் தவறு செஞ்சா நிச்சயமா அவரை நான் பிச்சைக்கார லெவலுக்கு நான் கூட்டிட்டு வருவேன் சத்தியம் அப்படின்னு எம்பெருமானுக்கு முன்னாடி தன்னோட அம்மாவுக்காக அவரு பாவப்படக்கூடிய அந்த ஒரு விஷயத்த பிச்சையா போட்டுட்டாரு. அதுக்கப்புறமா எம்பெருமான் கண் விழிக்கிறாரு, அவங்க அம்மா காப்பாத்தப்படுறாங்க. அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் சனீஸ்வரன் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துல எல்லாருக்கும் பயந்தான். ஏன்னா அவர் பாவ புண்ணியம் பார்க்கவே மாட்டாரு. யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க, அவங்க பாவம் இந்த சின்ன வயசு, இவங்க புண்ணியம் பெரிய வயசு, இதெல்லாம் பார்க்க மாட்டாரு. தப்புனா அதுக்கான தண்டனைய அவர் நிச்சயமா கொடுத்துதான் ஆவாரு. அதனாலதான் இந்த காலகட்டத்துல சனீஸ்வரன் அப்படின்னாலே ஒரு அச்சம் அவங்களுக்கு இருக்குது. அதனாலதான் உனக்கும் உன்னோட கர்ம வினைக்கும் சில பல கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சரியா? அதனால நீ சனீஸ்வரனை பார்த்து திட்டாத. சனீஸ்வரன் அவங்களுக்கு அவங்க அம்மாவை பிடிக்கும். அவங்க அம்மா உயிரோட இருக்கணும்னு அந்த சத்தியத்தை அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. ஆனா உனக்கு இனிமே வாழ்வுதான். உன்னோட காட்டுல பணமழை பொழிய போகுது. 19/6/2024 இருந்து 15/11/2024 வரைக்கும் உன்னோட ராசியில வக்ர பலனை கொடுக்க இருக்கிறார். அதுல ஒன்னா அந்த காலகட்டத்துல உனக்கு பைசா வர்றது அதிகமா இருக்கும். உன்னோட வீட்டுல யாரெல்லாம் உன்னைய <laughs> பாரு மணி அடிக்குது, யாரெல்லாம் உன்னைய ஒரு மாதிரி பேசுனாங்களோ அல்லது உன்னைய விட்டு விலகுனாங்களோ அவங்கெல்லாம் உன்னைய தேடி வரக்கூடிய காலம் இது. உன்னோட வீட்டுல கசப்பான சில செய்திகள் மறைஞ்சு இனிப்பான பல செய்திகள் வரக்கூடிய காலம் இது.
உன்னோட வீட்டுல சுப செய்திகள் நடக்கக்கூடிய காலம் இது. இந்த இடைப்பட்ட கொஞ்ச நாள்ல நீ செலவு பண்ணக்கூடிய பணத்தை சேர்த்து வச்சிருந்தா இன்னைக்கு நாம இப்படி இருந்திருப்போம், அப்படி இருந்திருப்போம்னு யோசிக்கிற பாத்தியா, அந்த இடைப்பட்ட தருணத்தை உனக்கு கொடுத்தது, உன்னைய சிந்திக்க வச்சது சனி ஈஸ்வரன். இவரு இவ்வளவு நாளா உனக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுத்தது எதற்காக சொல்லு? நீ திருந்தணும், நீ திருந்தி நல்லா வரணும், நீ ஒரு நல்ல மனுஷனா மனுஷியா இந்த பூலோகத்துல வாழணும் அப்படின்னு அவர் நினைச்சாரு. அவர் நினைச்சபடியே நீ திருந்தி எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நீ இருக்கிற. இந்த சனீஸ்வரன் இதுவரைக்கும் உனக்கு விரயத்துல இருந்தாரு. 10 ரூபாய் சம்பாரிச்சாலும் வட்டி வாங்கி 20 ரூபாய் செலவு பண்ணக்கூடிய நேரம் காலங்கள்ல நீ இருந்த. ஆனா இந்த வக்கிர சனி, அதாவது விரயத்துல இருந்து உனக்கு சில நல்ல விஷயங்களை கொடுத்துட்டு போகணும்னு அப்படி ஜம்ப் பண்ணி லாபத்தை கொடுக்க வந்திருக்காரு. விரயம் அப்படின்னா காசு செலவாகிட்டே போகும். அந்த காலகட்டத்தில் நீ ஒரு வண்டியை வாங்கியிருக்கணும், ஒரு நிலத்தை வாங்கியிருக்கணும், ஒரு வீட்டை கட்டியிருக்கணும். அப்படி விரயமா போறது இப்படி இல்லை, கல்யாண காட்சியை பண்ணிருக்கணும், அப்படி விரயமா இப்படி விட்டுருக்கணும். ஆனா நீ நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்க. ஆனா இப்ப என்ன பண்ணிருக்காரு? உன்னுடைய புண்ணியங்கள் சேர்ந்ததுனால அவர் நேத்தே உனக்கு லாபத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. உனக்கான பணம் உன்னை தேடி வந்துகிட்டு இருக்குது. அது சரியான நேரத்துல உன்னோட கைக்கு வந்து கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய அந்த பணத்துல நீ கட்டடம் கட்டுவ, வண்டி வாகனம் வாங்குவ, முதலீடு செய்வ, வியாபாரத்தை பெருக்குவ, சுப நிகழ்ச்சிகள்ல உன்னோட வீட்டுல நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். கோவில் கட்டுவ, கும்பாபிஷேகம் வைப்ப, பால் காய்ச்சுவ, ஏன் திருமணம் கூட செஞ்சு வைப்ப, இல்ல செஞ்சுக்குவ.
இனி பாரு, உன்னோட சாயி நான் சொன்ன இந்த நாள்ல இருந்து உன்னோட வாழ்க்கையில இனிமே எப்படி இனிமே நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் உண்டாகும். சனீஸ்வரன் நேத்தே வந்து உட்கார்ந்துட்டாரு. அவர் சும்மா உட்காரல, நல்லா வலுவா உட்கார்ந்துட்டாரு. அதிர்ஷ்டத்துல உட்கார்ந்துருக்காரு. அவர் பார்க்கக்கூடிய அந்த பார்வை எப்படி இவ்வளவு நாளா நீ தரையில இருந்தியோ, இனி கொஞ்ச நாள்ல கோபுரத்துல உட்கார போற. அந்த அளவுக்கு அவரு உன்னைய பார்க்க இருக்காரு. அவர் இப்படி உட்கார்றதுனால உன்னோட வாழ்க்கையில நல்ல பல ஒரு பிடிப்பு கிடைக்க இருக்குது. அதிர்ஷ்டம் பெருக போகுது, பணப்புழக்கம் பெருக போகுது, சுப நிகழ்ச்சிகள் சுப காரியங்கள் பெருக போகுது, வியாபார விருத்தியாக போகுது. சனீஸ்வரன் அவருடைய இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு அப்படி சும்மா சுத்தி பார்க்கிறாரு. உன்னை சுத்தி இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள், வியாபார முடக்கம், பணக்காசு இல்லை, வட்டி கட்டுறதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல சாய் இப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க பாரு அந்த <laughs> விஷயங்கள். திருமணத்துக்கு காசு வரணும், என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு யோசிக்கிற பத்தி அந்த திருணங்கள். <laughs> இது எல்லாமே சும்மா டக்கு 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 டக்குன்னு மாறப்போகுது. அவன் சொன்னா இவன் சொன்னா எனக்கு இப்படி இருக்குமா, அவனுக்கு அப்படி இருக்குமா, அதனாலதான் இது நடக்குதா, இதனாலதான் இதெல்லாம் தள்ளி போகுதான்னு எங்கிட்ட வந்து கேட்காத. எல்லாத்துக்கும் நேரம் காலம் ஒண்ணு தேடி வரணும், கூடி வரணும். அந்த நேரம் காலத்துக்கு முன்னாடி நாமெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒருத்தனுக்கு நேரம் நல்லா இருந்தா அவன் தொட்டது எல்லாம் பொண்ணா மாறும். அதுவே ஒருத்தனுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா அவன் பொண்ணை தொட்டாலே மண்ணா போகும். நீ கவர்மெண்ட் ரீதியா ஏதாச்சும் ஒரு விஷயத்த செஞ்சுட்டு அது கிடைக்குமா கிடைக்காதான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த அப்படின்னா இந்த காலகட்டத்துல அது உனக்கு கிடைக்கும். ஒரு வியாபாரம் பார்க்குறேன் சாயி, அதுல லாபமே இல்லை, சும்மா உட்காந்து ஈ விரட்டிக்கிட்டு இருக்கா உன்னோட குழந்தை அப்படின்னு சொன்ன பத்தியா, அதெல்லாம் மறைஞ்சு உன்னோட வியாபாரத்துல இனி பண மூட்டை அடுக்கி வைக்கிறதுக்கு ஒரு இடத்த பாரு. ஏன்னா அந்த அளவுக்கு உன்னோட வியாபாரம் செழிக்க போகுது.
இத்தனை நாளா நிதியை நினைச்சு நிதியை நினைச்சு நீ புலம்பிக்கிட்டு இருந்த. அந்த நிதியெல்லாம் உன்கிட்ட வந்து சேரக்கூடிய காலகட்டமா இந்த வக்கிர சனி இருக்கிறாரு. இப்ப நீ ஒரு கலைத்துறையில இருக்கிற, அந்த கலைத்துறையில நீ சாதிக்க விரும்புற, உன்னால முடியல, வேண்டாம், நமக்கு இந்த கலைத்துறை வேண்டாம், நம்ம வேற வேலைக்கு போகணும்னு நினைக்காத. ஏன்னா இந்த கலைத்துறையில நீ சாதிக்கக்கூடிய காலம் இது. எந்த காலத்துக்காக நீ காத்துக்கிட்டு இருந்தியோ அந்த காலகட்டம்தான் இது. அதனால இந்த காலத்துல நீ நிச்சயமா என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைச்சியோ அது எல்லாம் சாதிப்ப. இப்ப நீ எப்படி இருக்க தெரியுமா? ஏழரை சனியில இருக்கிற. எனக்கு தெரிஞ்சு ஏழரை சனியை பத்தி நாம கவலைப்படவே வேண்டாம். அந்த ஏழரை சனியில அந்த சனீஸ்வரன் நமக்கு நல்லதுதான் செய்வாரு. குப்பையில கிடக்குற அப்படின்னா உன்னைய கோபுரத்துல நிப்பாட்டுவாரு. கோபுரத்துல இருந்துகிட்டு நீ நல்லது பண்ணியிருந்தா அதுக்கு மேலேயே நிப்பாட்டுவாரு. ஆனா இந்த ஏழரை சனியோட விரைய சனிலையும் சனீஸ்வரன் இருந்து சில பல விரய காரியங்களை செய்ய வச்சாரு. இனி நடக்கக்கூடிய காலகட்டத்துல அவரு நல்லா திருப்தியா ஜம்முன்னு உட்கார்ந்து அவர் கூட இருக்கக்கூடிய குரு, சுக்கிரன், சூரியன் இவங்க எல்லாருமே கை கோர்த்து நல்ல விஷயங்களை செய்ய போறாரு. சரியான விதத்துல அந்த விஷயங்களை நீ கையில பிடிச்சு வச்சுக்க. அப்பதான் உன்னால இனி வரக்கூடிய நாட்கள்ல சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் இருக்க முடியும். எனக்கு தான் வழி ஓப்பன் ஆயிருச்சே, திறந்துருச்சே, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு இருந்தா அப்புறம் நீயாச்சு சனீஸ்வரன் ஆச்சு, நான் ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. அதே மாதிரி ஜாதகத்துல நமக்கு நல்லது நடந்து ஜாதகத்துல நம்மளுடைய பார்வை நல்லதா இருந்து நம்ம ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களும் நமக்கு நல்ல பலன்களை கொடுத்தும் நம்ம வாழ்க்கை நல்லா இல்லை அப்படின்னா அதுக்கு ஜாதகம் காரணம் இல்லை, விதியும் காரணம் இல்லை. புரியுதா? உனக்கு ஜாதகம் இருந்து உனக்கு நேரம் காலம்னு ஒன்று இருந்து அது நல்லா இருந்து நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னா அது உன்னுடைய கர்ம வினையும் கிடையாது. கர்ம வினை அப்படின்னா அது நல்லதையும் சேரும், கெடுதலையும் சேரும். பாத்தியா மணி அடிக்குது.
உனக்கான நேரம் நல்லதா இருந்துச்சுன்னா உன்னுடைய கர்ம வினையா இருந்தாலும் அது உனக்கு காத்துக்கிட்டு தான் இருக்குமே தவிர, இந்த நல்ல நேரங்கள்ல நல்ல காலங்கள்ல அது உன்னைய தொந்தரவு செய்யாது. அப்படி ஒரு விஷயம் உன்னோட வாழ்க்கையில நடந்துக்கிட்டு இருக்கு. ஜாதகம் பார்க்குறேன், நிறையா இடத்துல சோசியம் பார்க்குறேன், எனக்கு நேரம் நல்லா தான் இருக்குது, நான் ஏன் மறுபடியும் கஷ்டப்படுறேன் அப்படின்னு கேட்டேன்னா இதுக்கு கர்மாவும் காரணம் கிடையாது. அப்ப என்னதான் காரணம் அப்படின்னா, நீ எங்கிட்ட வா, என் தோஸ்து ராஜன் கிட்ட வா, என் பேரன்கிட்ட வா. எதனால உனக்கு அசம்பாவிதம் நடக்குது, ஏன் உன்னோட வாழ்க்கையில இது நடக்குது, இதுக்கு என்ன பண்ணணும், இதுக்கு என்ன செஞ்சா அந்த தீர்வை போக்கிக்கணும் அப்படின்னு உனக்கு ஒரு வழிகாட்டியா இருப்பான். உன்னோட பிரச்சனையே என்கிட்ட சொல்லுவான். உன் பிரச்சனையை நீ சொல்லக்கூட வேண்டாம், அவனை வந்து பார்த்தாலே போதும், அவனே சொல்லிடுவான். அதுக்கான மாற்று வழியும் காட்டுவான். அந்த வழியை நீ சுத்தம் பண்ணிக்கிட்டா உன்னோட வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். சில பல விஷயங்களை நான் சூட்சுமத்தோட சொல்றேன், புரிஞ்சுக்கிறதும் புரிஞ்சும் புரியாம இருக்கிறதும் உன்னோட பிரச்சனை.